தூத்துக்குடி மாவட்டம் பால விநாயகர் கோவில் தெரு ஆவுடையாபுரம் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமாக நூற்றி பதினாறு செண்டு ஒரு ஏக்கர் பதினாறு செண்டு இடம் உள்ளது. அந்த இடத்தை அந்த பகுதியில் மக்கள் சுமார் நூற்றம்பது வருஷமாக குடியிருந்து வருகிறார்கள். அங்கு அந்த இடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர்கள் நிலை வகைப்பாடு என்ற ஒரு உத்தரவு பிறப்பித்து சர்க்கார் புஞ்சை என்பதை ரயத்து வரியாக மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதற்கு பின்பு ஒரு சிலர் ரவுடி கும்பல்கள் அந்த இடத்தை அபகரிக்கிறதுக்காக அங்குள்ள பாதிக்கு அங்குள்ள மக்களை அடித்து துன்புறுத்தி விரட்டி விட்டு அவர்கள் தன்னுடைய பேரிலே போலியாக பத்திரப்பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டி இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக மனு கொடுத்திருக்கிறோம். கடந்த முறை இதே போல் நாங்கள் மனு கொடுத்து விட்டு வீடுகளிலே தூங்கி கொண்டிருக்கும் போது திருமதி முத்துமதி இந்த இந்த தாயை வந்து சில சமூக விரோதிகள் நைட்டில் ஜேசிபி இயந்திரத்தை வச்சு இடித்து இவர்களை அடித்து இவர்கள் தூத்துக்குடி மருத்துவமனையில் அட்மிட் ஆகி இவர்களுக்கு இப்போது பல்வேறு துன்பங்களிலிருந்து இவர்களுக்கு அறுவை சிகிச்சை வரைக்கும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். இவருடைய கர்ப்பப்பையே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நடு ரோட்டிலே போட்டு மிதித்து விட்டார்கள். அதனால் இன்றைய இதோடு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மனு கொடுத்து விட்டு நாங்கள் பயத்தோடு இங்கிருந்து செல்கிறோம். எப்போது அந்த கும்பல் மீண்டும் இந்த மக்களை அடிக்கும் என்பது அரசு எங்களுக்கு இது நிச்சயம் வருத்தமும் வேதனையும் இருக்குது. எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த இடத்தில் அரசு இடத்தை இவர்களுக்கே பட்டா வழங்கித்தர இன்றைய தினம் மனு கொடுத்திருக்கிறோம்.
மூன்றரை மணி அளவில் சத்தம் கேட்டுச்சு டம்ம டம்மான்னு. என்ன சத்தம் கேட்குதுன்னு வெளியே நான் உள்ளே கதவை பூட்டி இருந்தப்போ வெளியே எழுந்திரிச்சி பார்த்ததுல அவன் ம மதன் மதன் குடும்பத்தில் எல்லாம் மாரியப்பன், விஜயா, அவன் மகா எல்லாம் சேர்ந்து உள்ளே வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு ராஜா அவ்வளோ பேரும் வந்து என்னை தாக்குதல் பண்ணாங்க. என் செயின் கழுத்தில் இருந்த செயினையும் அஞ்சு பவுன் அறுத்துட்டு மைக்கேல் டேவன் பாலகணேசன்.